வணக்கம் எல்லோருக்கும். ஸோ பொதுவாகவே வந்து ஒரு சூனியக்காரி, ஒரு விச் அப்படின்ட்டு நம்ம கிட்ட யாராவது வந்து சொன்னாலோ, இல்லை ஏதாவது ஒரு படமோ, இல்லை நம்ம சும்மா உட்காந்து ஏதாவது ஒரு இமேஜினேஷன் பண்ணாலே நமக்கு ஒரு ரெண்டு விஷயம் வந்து காமனாக வந்து மைண்டுக்கு வந்துடும். என்னன்னு பார்த்தா ஒரு ஹேட்டு, அப்புறம் வந்து ஒரு ப்ரூம் ஸ்டிக். சூனியக்காரிக்கு எதுக்காக வந்து அந்த தொடப்பமும் அந்த ஒரு ஹேட்டும் வந்து அந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாங்கன்றத சின்ன டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சென்ச்சுரியிலலாம் யூரோப்பில் பார்த்திங்கன்னா பீர் கம்பெனியில் வந்து லேடிஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒர்க் பண்ணும்போது அம் அங்கே ஒர்க் பண்ணுற பெண்களை மட்டும் கண்டுபிடிக்கணும், அந்த எங்கே இருந்தாலும் இவங்களை பார்த்துடணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக செய்யப்பட்ட ஹேட்டு தான் வந்து அந்த கூராக வரும்ல தலைக்குள்ள அந்த ஹேட்டு. ஸோ அந்த ஹேட்டு போட்டுட்டாங்கன்னா அவங்க எங்கே போனாலுமே ஓகே இவங்க இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்றத வந்து யூரோப்பில் கண்டுபிடிப்பாங்க. ஸோ அது போக போக என்ன ஆயிடுச்சுன்னா பீர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால சர்ச்லேயோ அண்ட் வந்து அங்கே வீட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே எப்படி பார்த்துட்டாங்கன்னா அது ஒரு கர்ஸாக பார்த்துட்டு இவங்கெல்லாம் வந்து ஒரு கெட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்போவே வந்து அந்த ஒர்க் பண்ணக்கூடாது, அவ்வளோ ஃப்ரீனஸ்லாம் கிடைக்காது, ஒரு லேடிஸ் அப்படின்ற ஒர்க் ஒர்க்கிங் விமன் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா இவங்கெல்லாம் வந்து கெட்டவங்க, கெட்டவங்க மீன்ஸ் which அப்படின்ற மாதிரி அப்படியே அந்த அப்படியே வந்து எவால்வ் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டேஜ் மேலே இது வந்து போடுறவங்க, இந்த ஹேட்டை போடுறவங்க எல்லாருமே வந்து விச் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்படியே இப்படி தாவி இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா மூவிஸ்லலாம் வந்து நிறைய விச் படமாக இருக்கட்டும், இல்லை எதனா ஒரு சூனியக்காரி படம், இல்லை எதனா ஒரு டெவில் படம் அப்படின்னா சூனியக்காரி கேரக்டர் பண்ணுற எல்லாருமே வந்து அந்த ஹேட் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஹேட்டுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்றத பார்த்தா witch hat அப்படின்னா வந்து ஜூவிஷ் டாப் ஹேட் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் அப்படியே எவால்வ் ஆகி நிறைய வந்து ஹாலிவுட் மூவிஸ்லலாம் வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆச்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் விக்கெட் ஃபார் குட் அது வந்து ரிலீஸ் ஆகிருக்கிற அந்த தருணத்தில் அதுலேயுமே வந்து அந்த ஹேட்டு எல்லாமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஃபேண்டஸியாக காமிச்சிருப்பாங்க. இது வந்து எதனால் ஸ்டார்ட் ஆச்சு, இது எப்படி வந்து விச் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா அயர்லாண்டில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு ரிசர்ச்சர் வந்து ஒரு சூனியம் வச்ச ஒரு லேடி வீட்டுக்கு போகிறாரு. அந்த லேடி பேர் என்னன்றதை பார்த்தா ஆலிஸ் கைட்லர். அவங்க வந்து வந்து பிளாக் மேஜிக் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வரவே ஸோ இவர் போயிட்டு அந்த வீட்டை போயிட்டு சர்ச் பண்ணுறாரு. அப்படி சர்ச் பண்ணும்போது என்ன கிடைக்குதுன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூம் ஸ்டிக் கிடைக்குது அண்ட் வந்து அந்த ஹேட்டும் கிடைக்குது அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ அது மூலமாக தான் அங்கேருந்து கன்ஃபார்ம் ஆகி ஒரு விச் அப்படின்னாலே எங்கேயாவது யாராவது எதாவது பண்ணுறாங்க அப்படின்னாலே ஒரு ஹேட்டு ஒரு ப்ரூம் ஸ்டிக் அப்படின்றது ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் எதுலேருந்து அது வந்து எவால்வ் ஆச்சு அப்படின்றத பார்த்தா யூரோப்பில் வந்து பீர் வந்து ரெடி பண்ணுற அந்த ஒர்க்கர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஒரு ஹேட் வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அதுக்கான ஹேட்டு தான் ஜூவிஷ் ஹேட்டு, அதுதான் வந்து விச் ஹேட்டாக மாறுச்சு அப்படின்றது வர காலகட்டத்தில் அப்படியே அது மாறப்பட்டுச்சு. ஸோ அது இதோட அந்த நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி கனெக்ட் ஆகவே எல்லா படத்துலையுமே வந்து விச்னா இந்த ஹேட்டு தான், விச்னா ப்ரூம் ஸ்டிக் தான் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ரூம் ஸ்டிக் எதனால் வந்து எவால்வ் ஆச்சு அப்படின்றத வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.